ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாசம் ரெண்டாம் திகதி, அதாவது நேற்று புதன்கிழமை மாலை ஆறு மணி அளவில் மானிப்பாய் போலீஸ் நிலையத்திற்கு ஒரு கொடூரமான கொள்ளை சம்பந்தமான ஒரு பதிவு முறைப்பாடு ஒன்று பதிவாகியது. அந்த முறைப்பாட்டில் ஜெர்மன் நாட்டை வசிப்பிடமாகவும் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கொண்ட ஒரு நபர் அவருக்கு சொந்தமான காணி ஒன்றை ஒரு தரகர் மூலமாக விற்பனை செய்து ஒரு கோடியே அஞ்சு லட்சம் ரூபாய் பெறுமதியான பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த பணத்தை அந்த தரகர் நபருடனே அவருடைய பைசிக்கிள், அவருடைய மோட்டார் மோட்டார் சைக்கிளில்.
அனைவருக்கும் வணக்கம். கண்ணுக்கு தூசி விழுந்தா தட்டிடலாம், இல்லை ஊதிடலாம். கண்ணுக்கு கல் விழுந்தா என்ன செய்யறது? அந்த நிலைமை தான் இப்போ புலம்பெயர்ந்த தேசத்தில் உள்ள மக்களோட நிலைமை. ஆ, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு கர்மம் விழுந்த கள்ளர் மேர் இரண்டு பேர் ஜெர்மனிலேருந்து போய் அவருடைய காணியை வித்துட்டு காசோட வீடு திரும்ப முடியலை. ஸோ முந்தைய ஒரு காலத்தில் நாடு திரும்ப முடியலை, இப்போ எங்களால் வீடு திரும்ப முடியலை. ஆறால் புலம்பெயர்ந்த தேசத்தால். உண்மையை சொல்கிறோம், புலம்பெயர்ந்த தேசத்தின் சோகக்கதான் இது. ஒரு விடயத்தை நான் ஸ்ரீலங்காவுக்கு போய் திரும்பி வந்தவர்கிட்ட நேர கதைச்சு கேட்ட விஷயத்தை தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இது உண்மை சம்பவம். அதாவது இந்த ஏர்மேலேருந்து போனவர் காணி விற்று காணி விற்றதை பணம் வச்சுக்காண்டதை யார் சொல்லி கொடுத்துருக்கணும்? ஒன்றில் அந்த புரோக்கர் சொல்லி கொடுக்கணும், அப்படி இல்லாட்டி அங்கே உள்ள சொந்தங்கள் எரிச்சல் பொறாமையில் சொல்லி கொடுத்துருக்கணும். அதுக்கு பிறகு தான் அந்த கள்ளனுக்கு தெரியும். இல்லாட்டி அந்த கள்ளனே அந்த சொந்தங்களாயும் இருக்கலாம். யாரோ ஒரு சொந்த இங்கே ஒரு சொந்தத்துக்கு இருந்து வந்த கள்ளனாயும் இருக்கலாம். ஸோ அப்படித்தான் இப்போ புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற ஆட்களுக்கு அங்கே நடக்கிற கொடூரங்கள் சிலது நடந்து கொண்டிருக்கு. அது அது வந்து கண்ணுக்கு தெரியாத இருட்டு கொடூரங்கள். ஆம், முந்தைய ஒரு காலத்தில் யுத்தம் என்றது பெரிய அளவில் இல்லா காலத்தில் வீட்டுக்கு மூத்த பிள்ளை வெளிநாட்டுக்கு போ, அங்கேருந்து பணம் உழைச்சி எங்களுக்கு அனுப்பு, குடும்பத்தை காப்பாற்று என்று இந்த தங்கச்சியை கட்டிவை, இந்த குடும்பத்தை காப்பாற்று, அது இது அது எல்லாத்தையும் செய்து அவனுக்கு கல்யாணம் இல்லை ஒன்றும் இல்லாமல் எல்லாம் கிடக்கிறெல்லாம் சுருங்கி காஞ்சி போயிருக்கிறான் அவன். அப்படி ஒரு நிலைமையில இப்போ அந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் பழைய கிழடுகள் இருந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் உள்ள இளம் பொட்டைகளுக்கு ஆக்கின கொடுக்குற காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர்களெல்லாம் இப்படி வீட்டுக்கு மூத்த பிள்ளையா வெளிக்கிட்டு வந்தவர்களாம். பேந்து கொஞ்சம் காலத்தால் யுத்தம் என்று ஒரு சிலர் ஓடி வந்தார். பேந்து ஒரு கொஞ்சம் காலத்தால் பேந்து வேலை இல்லை என்று இப்போ ஓடி வந்து கொண்டிருக்கிறோம். அப்போ மொத்தத்தில் சொல்ல போனால் இந்த நாடு தான் குற்றவாளி, எங்களை எல்லாரும் வெளியில் அனுப்பி புலம்பெயர்ந்த தேசத்தில் எங்களை வாழ வச்சது. ஆனால் அங்குள்ளவர்கள் எங்களை பார்த்து இப்போ பொறாமப்படுறார்கள், எரிச்சப்படுறார்கள், எங்களை நெச்சு இதே ஒன்றை களவெடுக்கணும் என்று யோசிக்கிறார்கள். எப்படி என்று பார்த்த மாதிரி இருந்தால் ஒரு போலீஸ் எங்களை பார்த்துட்டு உதாரணத்துக்கு சொல்ல போனால் லைட்டாக ஒரு கூலிங் கிளாஸ், லைட்டாக ஒரு இப்படி ஒரு தோடு, கொஞ்சம் ஸ்டைலாக ஷர்ட் எல்லாம் போட்டுன்னு வந்தால் அதுக்கு உடனே தெரியும் இவர் வெளிநாட்டிலேருந்து வந்தவர் என்று. அப்போ கடையில் இருந்து கிட்டத்தட்ட சந்தை வரையும் எங்களை நோட்டப் பண்ணி வெளியே கூட்டுறார்கள். ஸோ அடுத்தது அவர்கள் போலீஸ்காரர் என்று பார்த்தா காவல்துறை என்ன செய்யுது, இவர் புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து வந்துடான்னு தெரிஞ்சோடனே, வெளிநாட்டிலேருந்து வந்துடான்னு தெரிஞ்சோடனே அதை வெருட்டி ஒரு கேஸ் ஒன்றை போட்டு அவனை உள்ளுக்க போட்டு தள்ளி அதை வெளியில் எடுத்து விடுறதும் கா அந்த காவல்துறையின் சொந்தக்கார தெரிஞ்ச ஃப்ரெண்ட் தான். அதாவது அப்படியும் ஒரு கேஸ் நடந்திருக்குது. அதாவது காவல்துறையை கொண்டு உள்ளுக்க போடாம இப்போ இந்த ஒருவர் வந்து கேட்பறான், இது எடுக்கிறதுக்கு இவ்வளோ காசு வேணால் தானே எடுத்து வரணும், அதை கொண்டு அந்த காசை கொண்டு கொடுக்க ஆள் வெளியில் வருவார். இப்போ இந்த காவல்துறையை வந்து அவரும் அந்த காசை பிரித்து கொள்கிறார்கள். ஒரு அரசாங்க வேலைக்கு போனால் அங்கே போய் எங்களை கண்டோன்னு அந்த அரசாங்க உத்தியோகத்தர் எங்களை பார்த்து பொறாமப்படுறார்கள், அதாவது எரிச்சல் படுறார்கள். அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் எங்களை கரல்ல இருக்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு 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 நண்பன் ஒரு ஒரு இது அது இதுன்னு பார்த்தா புலம்பெயர்ந்த தேசத்தில் உள்ளவர்களை பார்த்து பொறாம, போட்டி, களவு, திருடு, இவர்களை அழித்து விட்டு பணத்தை எடுத்தா காணும் என்று நிற்கிறார்கள். அங்கே உள்ள புலத்தில், அதாவது எங்கள்ட இனம், சத்தி சத்தியமாக சொல்கிறேன், இது ஒரு ஆள் சொன்ன கதை, அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் பரிதாபமாக இருக்குது. ஏனென்றால் உங்களால் நாங்கள் வெளியில் வந்து நாங்கள், அந்த நாட்டால் நாங்கள் வெளியில் வந்து நாங்கள், அந்த நாடு தான் எங்களை கலைச்சது. முதல் மூத்த உள்ள வெளியில் போண்டு நாங்கள் உழைக்கிறதுக்கு வந்தோம். இன்றைக்கு எல்லாம் சுருங்கியும் சும்மா கிடக்கின கிளடு வத்தி இப்போ திருப்பி கூத்து போடுது. ஸோ அப்படி கொத்தவர்களால் பலர் இப்போ இங்கேருந்து கஷ்டப்படுறோம். நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டு தான் உழைச்சி இந்த தோட்ட குத்துறோம், இந்த கூலிங் கிளாஸை வாங்குறோம், இந்த ஷர்ட்டை வாங்குறோம். ஆனால் உங்கள் எப்போ பணம் பெறுமென்று பார்த்து கொண்டிருக்கிறீங்க நீங்கள். அதை நீங்கள் மட்டும் புரிஞ்சு கொண்டா சரி. தயவு செய்து மறந்துடாதீங்க. நாங்கள் உங்களோட சொந்தங்கள்லாம் அவர்கிட்ட காணியை அவர் விற்று அவர் பணத்தை கொண்டு வர விடுங்க நிம்மதியை. ஏன்னா அவற்றை காணியன்று வந்தால் பிறகு அவற்றை பணத்தையும் விடுங்க. நன்றி, வணக்கம்.